குடின்னா ஒரு கொஞ்சமான குடி கிடையாது. அப்பையிலேருந்து ஃபுல்லாக அவங்க வீட்டில் எல்லாருமே குடிப்பாங்க. அண்ணன் தம்பி எல்லாருமே குடிப்பாங்க. அதிகமான குடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் SMT 360. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இதோ ஐடி கூட என்கிட்ட தான்.
சும்மா ஐடி ஐடி சொல்லாதேப்பா.
ஜிஹெச்ல வேலை செய்யற ஐடி மேடம்.
எவ்வளவு நாள் ஆச்சு ஜிஹெச்ல ஜாயின் பண்ணி?
ஜிஹெச்ல ஜாயின் பண்ணி இப்போ ஒரு 1 மந்த் கிட்ட ஆகுது மேடம்.
அவ்வளவுதானே?
அவ்வளவுதான்.
அதுக்கா இத்தனை வாட்டி ஐடி தூக்குற?
இல்ல, காட்டுறதுக்கு மேடம்.
என்ன 12 வருஷம் சர்வீஸ் போட்ட மாதிரி இல்ல பேசுற.
இது மேடம் இருக்காங்க இல்லைஞ்சியா சாவ வச்சுக்கோண்ணா. அதான் அதான் சாவ வச்சு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன்.
போ.
நீ சுடுகாட்டு போப்பா.
நான் போன சுடுகாட்டுல போனா நான் நிம்மதியா இருப்பேன். ஓகேவா?
நானும் அதே மாதிரி நிம்மதியா தான் இருப்பேன்.
எப்படி இருப்ப பாருங்க.
சரியா?
நான் ஒரே அடகொடம், அம்மா மூஞ்சி ஓட்ட கொடம், ஆயா ஒரே பழைய படம், என்ன கண்ணு விடும் என் கூட தான்.
அதான் கேக்குறாங்க. எல்லாம் நல்ல நகை போட்டு நல்லா ராணி மாரி இருந்து எல்லாம் குஷ்பு குஷ்புன்னு தான் கூப்பிடுவாங்க என்ன.
சொப்பன சுந்தரி நான் தானே, நான் சொப்பன லோகத்தின் தேன் தானே.
எல்லாரும் அப்ப அன்னைக்கு எப்படி வந்த மூஞ்சி, இந்த மூஞ்சி தான் வேணும் வேணும்னு வந்தேன். நானா வந்தேன்?
இல்ல குஷ்பு மாதிரி.
ஆமா.
இல்ல மேடம், வீட்டுக்கெல்லாம்
பாத்ரூம் போறதுக்கு மட்டும் வருவானா? என்ன தம்பி, மேனகாவை நம்ம போய் பார்க்க கூடாது.
வீட்டுல போக
வேற எங்க போவேன்? அவங்கள போய் கடையிலயும் பார்க்க கூடாது, அவங்கள்ட்ட வேலையும் செய்யக்கூடாது, அவங்கள்ட்ட பேச கூடாது.
வேலை எல்லாம் செய்யவே இல்லை.
அவங்கள்ட்ட பேசக்கூடாது என்ன?